பொதுவாக யாரும் கடற்கரையை ஒட்டி பெரிய கட்டிடங்கள் கட்டுவதில்லை. கடற்கரை பகுதிகளில் நிலத்தடி நீர்மட்டம் தரைக்கு மிக அருகில் இருக்குமாதலால் இங்கு கட்டப்படும் கட்டிடங்கள் விரைவில் பலவீனமாகிவிடும். அப்படியே கட்டினாலும் தரைமட்டத்திலிருந்தும் கடல் மட்டத்திலிருந்து உயரமான மேடைகளை அமைத்து அதன் மேல்தான் கட்டுவார்கள். ஆனால் திருச்செந்தூர் முருகன் கோயில் கடற்கரையிலிருந்து வெறும் அறுபத்தி ஏழு மீட்டர் தொலைவில் அமைக்கப்பட்டுள்ளது. நூத்தி முப்பத்தி மூணு அடி உயரமுள்ள இந்த திருக்கோவிலின் ராஜகோபுரம் கடற்கரையிலிருந்து நூத்தி நாற்பது மீட்டர் தொலைவில் தான் அமைந்துள்ளது. எல்லாவற்றையும் விட பெரிய வியப்பு இந்த கோயிலின் கருவறை. இது தரைமட்டத்திலிருந்து பதினைந்து அடியும் கடல் மட்டத்திலிருந்து பத்து அடியும் தாழ்வான இடத்தில் கட்டப்பட்டுள்ளது. திருச்செந்தூர் கோயிலை பற்றிய விவரங்கள் தொல்காப்பியம், புறநானூறு, அகநானூறு, திருமுருகாற்றுப்படை, சிலப்பதிகாரம் போன்ற சங்ககால இலக்கியங்களில் காணப்படுவதை நாம் கருத்தில் கொண்டால் இந்த கோயில் கட்டப்பட்டு குறைந்தது மூன்றாயிரம் ஆண்டுகளுக்கு மேல் இருக்கும் என்று நாம் அறிந்து கொள்ளலாம். இவ்வளவு ஆபத்தான இடத்தில் கடலுக்கு மிக அருகில் துணிந்து கட்டப்பட்ட இந்த திருக்கோயில் இத்தனை ஆண்டுகளாக எந்தவித பாதிப்பும் இல்லாமல் சுனாமியையும் தாண்டி கம்பீரமாக நிற்பதை பார்க்கும்போது நமது முன்னோர்களின் கட்டிடக்கலையும் அறிவியல் திறமையும் கடவுள் மேல் அவர்களுக்கு இருந்த நம்பிக்கையும் நம்மை வியப்பில் மூழ்கடித்து விடுகிறது.